Praise the Lord. இன்றைக்கி நம்ம ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து நம்ம வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவசிக்கிறோமே, நம்முடைய விசுவாசத்தின் அடிப்படை என்ன, எதனுடைய அடிப்படையில் நம்ம அவரை விசுவசிக்கிறோம்? யாரோ சொன்னாங்க அப்படின்னு விசுவசிக்கிறோமா, அல்லது நம்ம பிறக்கும்போது கிறிஸ்தவர்களாக பிறந்தோம் என்பதனால விசுவசிக்கிறோமா, அல்லது சத்திய வேதத்தின்படி அறிந்து சுவிசேஷத்தை கேட்டு விசுவசிக்கிறோமா அப்படிங்கிற ஒரு பார்வையை அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு முன் வைக்கிறார். ஏன்னா இந்த சுவிசேஷ செய்தியினுடைய அடிப்படை இன்னைக்கு இதில் கொடுக்கப்படுது. அதே போல் இறுதியில் இந்த வசனத்தினுடைய அடிப்பகுதியில் வந்து பிரயாசம், கிறிஸ்துவுக்குள்ளாய் நம்ம படக்கூடிய பிரயாசங்கள் எதுவுமே வந்து விருதா கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். காரணம் என்ன? நம்ம இந்த பிறப்புக்காக மாத்திரம் இயேசு விசுவசிக்கிறவங்களாக இருந்தால் நம்ம பரிதவிக்கப்படத்தக்கவர்களாக இருப்போங்கிறார். காரணம் என்ன? உலகத்தில் இருக்கிற எல்லோரும் அகண்ட பாதையில் நடக்கிறாங்க. ஆனால் ஜீவனுக்கு போகக்கூடிய வாசல் குறுகலானதுன்னு ஏசப்பா சொல்கிறார். அப்போது குறுகலான வாசல் வழியாக உள்ளே என்ட்ரு பண்ண பிரயாசப்படுங்கன்னு ஆண்டவர் சொல்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம்? அகண்ட வழி என்பது அநேக தேவர்கள் உண்டு என்று சொல்லி ஒரு பொதுவான ஒரு நம்பிக்கையில் இருக்கிறதும் கண்ணில் நலமாப்பட்டதை செய்கிறதும் தான் அந்த அகண்ட பாதை. அந்த பாதை எங்கே கொண்டு போய் சேர்க்குது? நரகத்தில் கொண்டு போய் சேர்க்குது. அப்போ நரகம் என்பது ஒன்று நிச்சயமாகவே இருக்குது. அது என்ன? நம்ம இந்த பிறப்பை முடிந்த பிறகு நம்ம வந்து விசுவாசத்தோடு நம்மளுடைய ஓட்டத்தை முடிக்கலைன்னா அங்கே தான் போய் சேர வேண்டியிருக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்கிறோம். அப்போது அந்த அகண்ட பாதையில் போகிறவங்க எல்லாம் அங்கே போய் சேருகிறாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிற ஒவ்வொருத்தருமே இந்த குறுகலான பாதை வழியாக என்ட்ரு பண்ணுறோம். இந்த குறுகலான பாதை என்பது என்ன? தேவனுக்கு பிரியமாய் நடப்பது, அவரது சித்தத்தை செய்வது, என் கண்களுக்கு நலமாய்ப்பட்டது அல்ல, சத்திய வேதத்தின்படி அங்கீகரிக்கப்பட்டு தேவனால் எனக்கு அருளப்பட்ட பாதையிலே நான் நடப்பேன். இதில் எனக்கு வந்து பிரச்சனைகள் துன்பங்கள் வந்தாலும் நான் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுவேன் என்பது தான் அந்த குறுகின பாதை. அதில் போகிறவங்க வெகு சில பேர் தாங்கிறார். ஆனால் அவங்க தான் ஜீவனுக்குள்ளே போய் சேருவாங்கன்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்போ இன்றைக்கி முதல் பகுதியிலிருந்து நம்ம ஆரம்பித்து தியானிப்போம். முதல்ல பாருங்கள், அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாய் ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு பன்னிருவருக்கும் தரிசனமானார்.
அதன் பின்பு அவர் ஐநூறுக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரையடைந்திருக்கிறார்கள். பின்பு யாக்கோபுக்கும் அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லோருக்கும் தரிசனமானார். எல்லோருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும் தரிசனமானார். சரி, இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் என்பது எப்படிப்பட்டதுன்னு சொல்லி பவுல் சொல்றார். சொல்றாரு, நான் உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தேன். நான் பிரசங்கித்த பிரகாரமே நீங்கள் விசுவசித்திருந்தீங்கன்னா அந்த விசுவாசம் உண்மையானதாக இருக்கும், மற்றபடி உங்கள் விசுவாசம் வீணானதாக இருக்கும் அப்படிங்கிறார். அப்போது ரெண்டு பிரசங்கம் இருக்குது. ஒன்று சத்திய வசனமாகிய சுவிசேஷ பிரசங்கம், அது பவுல் இவர்களிடத்தில் ஒப்புவித்தது. அது ரொம்ப வார்த்தை ஜாலத்தினால் ஆனதல்ல. வேதத்தில் சொல்லியிருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர், எப்படி வந்தார், அதை அப்படியே எடுத்து சொல்கிறாரு. அதுதான் அந்த சுவிசேஷம். அதன்படி என்ன சொல்லப்பட்டிருக்கான் போட்டிருக்கு பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு பன்னிருவர் ஆனவருக்கும் தரிசனமானார். இப்போ வேதத்தில் எழுதியிருக்கு, அது ஒரு சாட்சி. அதை குறித்து அப்போஸ்தலர்களாக அவர்களும் சாட்சி கொடுத்தாங்க. இது ரெண்டாவது சாட்சி. அப்போ இந்த சத்திய வசனமாகிய சுவிசேஷத்திற்கு இரண்டு சாட்சிகள் இருக்கும். ஏதோ ஒருத்தர் தனக்கு தெரிஞ்சதை புரிஞ்சதை சொல்லுவது இல்லை என்பதுதான். ஸோ அப்படித்தான் நம்ம ரட்சிக்கப்படப்பட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பிரசங்கித்த பிரசங்கியார்கள் யாரோ ஒருத்தரை கொண்டு கர்த்தர் பிரசங்கித்திருப்பார். எனக்கு ஒரு இந்து சகோதரரை கொண்டு தான் கர்த்தர் பிரசங்கம் பண்ணார். அந்த இந்து சகோதரர் அவர் என்ன பேக்ரவுண்டுன்னு நான் பார்க்கல. I know அதை ஃபஸ்ட்டு எனக்கு கண்ணில் பட்டாலும் இவர் வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் பைபிளில் இருக்குதேன்னு நான் பார்த்தேன். பைபிளில் இதே வசனங்கள் இருக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நான் தான் வழியும் சத்தியம் ஜீவனும் சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. இவர் சொல்லியிருக்கிற இந்த காரியங்கள் வேதத்தில் இருக்குது, அதைத்தான் அவர் சொல்கிறாருன்னு சொல்லி இந்த ரெண்டு சாட்சிகளை பார்த்தேன். தேவன் ரட்சிப்புக்குள்ளே நடத்தினார். ஸோ இப்படித்தான் பார்த்தீங்கன்னா வேதத்தின்படி விசுவசிக்கிற ஒவ்வொருத்தரும் ரட்சிக்கப்படுகிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே குறிப்பாக அவர் சொல்கிறது என்ன, மரித்தோரின் உயிர்த்தெழுதல். ஸோ பவுல் பிரசங்கம் பண்ணும்போது இயேசு உயிர்த்தெழுந்தார்ப்பான்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னது மட்டும் இல்லை, அவர் யார் யாருக்கு தரிசனமானாருங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். இப்போது இதெல்லாம் கேட்ட அவங்களுக்கு ஒரு நிச்சயம் என்ன, சும்மா வந்து ஒரு கேள்விப்பட்ட யாரோ சொன்ன விஷயத்தை எல்லோரும் நம்பலை, இதை கண்ணால் பார்த்தவங்களே நமக்கு சாட்சி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாட்சி உண்மையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் மத்தியில் நான் ஆன்ட்டி சாட்சி கொடுத்தாங்க, நான் சாட்சி கொடுத்தேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஹீலிங்கை நான் கண்ணார கண்டேன்னு சொல்லி. இப்போ இது என்ன உண்மையுள்ள சாட்சி? ஏன்னா நம்ம ஒருவர் மற்றவர் வாழ்க்கையில் நடந்ததை தான் சொல்கிறோம், தேவன் நடப்பித்த காரியங்களை தான் சொல்லுகிறோம். அதை சொல்லும்போது நமக்குள்ள ஒரு நிச்சயம் இருக்குது. அதே மாதிரி அந்த அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தில் நிச்சயமாக இருந்தால் மட்டும்தான் அது உண்மையான விசுவாசம். அப்படி இல்லைன்னா உங்கள் விசுவாசம் விருதாவாக இருக்குங்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? சும்மா கேள்விப்பட்டது, யாரோ சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி காது வாக்கில் காற்று வாக்கில் வந்த ஒரு செய்தியாக இருந்தால் அதில் உண்மைத்தன்மை இருக்காது. ஏன்னா இன்றைக்கி நிறைய சமயங்கள் இருக்குது. ஒவ்வொரு மேஜர் ரிலீஜனும் பார்த்திங்கன்னா ஒரு வித கோட்பாடுகளை கொண்டதாக இருக்குது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஏதோ யாரோ சொன்னது அப்படிங்கிற மாதிரியும் ஏதோ ஒரு புக்கை ரெஃபரன்ஸ்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சாட்சிகள் இருக்காது. ஜீவனுள்ள தேவனுடைய சாட்சி அங்கே இருக்காது. யாரோ ஒரு மனிதனுடைய கோட்பாடுகளாகத்தான் பெரும்பாலும் it just traverses as information. So இப்படி வரும்பொழுது இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா தேவனுடைய சபையாகிய இந்த கொரிந்து சபையிலையும் யாரோ ஒருத்தர் போய் மரித்தோர் உயிர் தள்ள மாட்டாங்கன்னு சொல்லி பிரசங்கம் பண்ணிட்டாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க, ஒருத்தர் இறந்தா இறந்தது தான், அதெல்லாம் எப்படி திரும்ப எப்படி எந்திக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயே கொரிந்து சபை என்ன ஆரம்பிச்சிருச்சு, லாஜிக் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதை தான் பவுல் வந்து கடிந்து கொள்கிறார். அப்படி கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதை சொன்னதுக்கு பிறகு அவர் தன்னை பற்றி சொல்லுகிறாரு, எனக்கும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தரிசனமானார் அப்படின்னு சொல்லும்போது தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறாரு. நான் எல்லாராலையும் அப்போஸ்தலர் எல்லாராலையும் நான் சிறியவனாக இருக்கிறேன், ஏன்னா நான் தேவனுடைய சபையை துன்பப்படுத்தினவன். அது மட்டுமல்ல, நான் தேவனுடைய கிருபையினால் இருக்கிறேன், அவர் எனக்கு கொடுத்த கிருபையை நான் விருதாவாக்குறது இல்லை அப்படிங்கிறார். அதுக்கு என்ன காரணம்னா, தேவன் அவருக்கு கிருபை அளித்தார். அந்த கிருபையை கொண்டு மற்ற எல்லாரிலும் இவர் அதிகமாய் பிரயாசப்பட்டார். இயேசு கிறிஸ்துவுக்காக பிரயாசப்பட்டவர்களில் பவுலை போல நம்ம இன்னொரு உதாரணத்தை பார்ப்பது ரொம்ப அரிது. ஏன்னா அத்தனை தேசங்களுக்கு போகிறாரு. நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தியானித்தோம், எவ்வளவு மோசங்களை சந்தித்தார், எவ்வளவு தூரம் அவர் கல்லடி உண்டார், சரீரத்தில் பாடுகளை அனுபவித்தார் என்று சொல்லி. ஸோ இவ்வளவு பிரயாசத்தையும் அவர் எதனால் பட வேண்டும்? நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்துக்காக ஒரு மனுஷன் இவ்வளோ கஷ்டப்படுவானா? நிச்சயமாக கிடையாது. தேவ சொல்றாரு, எனக்குள்ளே இருந்த தேவ கிருபையே அப்படி செய்ததுங்கிறார். அப்போ உங்களுக்கும் எனக்கும் இயேசு கிறிஸ்துவுக்காக பிரயாசப்படணும்னு வைங்களேன், நம்ம சொந்த ஐடியாவில் சரி இதை இதை செய்வோன்னு அல்ல, நமக்குள்ளே இருக்கிற தேவ கிருபை அப்படி நம்மை செய்ய வைக்கிறது.
சரி, இப்போது பன்னெண்டாம் வசனத்தில் சொல்கிறாரு, கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்திருந்தார் என்று பிரசங்கிக்கப்பட்டிருக்கிற மரித்தோரில் மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லை என்று உங்களில் யா சிலர் சொல்கிறாங்களே, அதை எப்படி சொல்லலாம்? மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லாவிட்டால் கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லையே. கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, எங்கள் விசுவாசமும் விருதா. மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் தேவன் எழுப்பாத கிறிஸ்துவை அவர் எழுப்பினார் என்று நாங்கள் தேவனை குறித்து சாட்சி சொன்னதினாலே தேவனுக்காக பொய் சாட்சி சொல்லுகிறவர்களாய் காணப்படுவோமே. மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லை. கிறிஸ்து எழுந்திராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாயிருக்கும், நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்கள். கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களும் கெட்டிருப்பார்களே. இப்போ சத்தியவசனமாகிய சுவிசேஷத்தை விசுவசிக்கிற நம்ம ஒவ்வொருத்தருமே பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்படுகிறோம். அது என்ன பாவத்திலிருந்து விடுதலை? இப்போ நம்ம ஒவ்வொருத்தருமே பாவிகள் என்பதை முதல்ல ஏற்றுக்கொண்டோம். அதுக்கு பிறகுதான் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்தோம். அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்தார். இப்போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருப்பதனால தான் நம்ம தேவனிடத்துல நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோம். எந்த அடிப்படையில் நீங்களும் நானும் ஜெபம் பண்ணுறோம்? நாமளே ஜெபிக்கிறோம், ஒருத்தர் மற்றவருக்காக ஜெபிக்கிறோம், நாமளும் கூட தனிமையில் ஜெபிக்கிறோம். இதெல்லாம் இந்த நம்பிக்கை எப்படி வந்தது? நமது பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுனாலே தானே வந்தது. நம்ம பாவத்தில் வாழ்ந்த பொழுது இந்த நம்பிக்கை நமக்கு இருந்திருக்குமா? நிச்சயமாக இருந்திருக்காது. ஏன்னா நமக்குள்ளே தோணி இருக்கும், நம்ம நம்ம ஒரு பெரிய பாவி, நம்ம ஜெபத்தை எப்படி ஆண்டவர் கேட்பார்? அதனால தான் வேறு யார்ட்டையா தான் போய் ஜெபம் பண்ணுவோம். யாராவது ஒரு பரிசுத்தவான் யார் இருப்பாருன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா அந்த பரிசுத்தவானாக இருந்தால் அவருக்கும் தேவனுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும், அவர் எனக்காக ரெக்கமெண்ட் பண்ணுவார். ஆனால் நமக்கு தனிப்பட்ட முறையில் அந்த நம்பிக்கை இருந்திருக்காது. ஆனால் இப்போது நமக்கு என்ன உண்டாகிருக்கு? ஒரு தெளிக்கப்பட்ட ஒரு நிலைமை உண்டாகிருக்குது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்ம மீது தெளிக்கப்பட்டது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அதனால் நான் தேவனிடத்தில் நிச்சயமாக நேரடியாக கேட்க முடியுங்கிற நம்பிக்கை உண்டாயிருக்கு. ஸோ இந்த பாவ மன்னிப்பை பெறாதவர்களுடைய நிலைமை தான் மிகவும் பரிதாபகரமாக இருக்குது. அதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்க, பாவத்தை எப்படியாவது நம்ம போக்கணும்னு சொல்லி பல பிரயாசங்களை படுகிறாங்க. அந்த பிரயாசம் வீணானதாக இருக்குது. இதைத்தான் வேர்ல்ட்லி ரிஜி ரிலீஜன்ஸ் என்ன செய்யுது, பயன்படுத்தி கொள்ளுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா every religion they are working towards their salvation. எப்படியாவது எதையாவது செஞ்சு தேவனிடத்திலிருந்து அந்த ஒரு கிரேஸை, அதாவது ஒரு கிருபையையோ அவருடைய அனுகிரகத்தையோ வாங்கிடணும்னு சொல்லி மிகுந்த கஷ்டப்படுகிறாங்க மற்ற சமயத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தருமே. அப்படித்தான் நான் ஒரு டெஸ்டிமோனி ஒன்று கேட்டேன். அந்த டெஸ்டிமோனியில் பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் கேங் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் புத்த மதத்தை இது பண்ணுற ஒரு குடும்பத்தில் பிறந்தவராக இருக்கிறாரு. அவர் வந்து தன்னுடைய பேட்டியில் சொல்கிறாரு, சிறு வயதிலிருந்து அவர் போதிக்கப்பட்டார் புத்த மத கோட்பாடுகளில். அதில் என்ன சொல்லியிருக்குதுன்னா, நீங்கள் உங்களுடைய முயற்சியினால் நிர்வாணா என்கிற ஒரு நிலைமையை நீங்கள் அடைந்து விட முடியும். அப்படி அடைந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து எப்படிப்பட்டவங்களாயிருவீங்க, நீங்களே ஒரு கடவுளாயிருவீங்க அப்படின்னு சொல்லி அந்த கோட்பாடுக்காக ஒரு நம்பிக்கை உள்ளவராக இருந்திருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையில் அவர் இருக்கும்போது இந்த பாவத்தை குறித்த இந்த முழுமையான புரிந்து கொள்ளுதல் இல்லை அவருடைய வாழ்க்கையில். ஒரு கட்டப்பட்ட நிலைமையிலேயே பல ஆண்டுகள். அதே மாதிரி நரகம் அப்படிங்கிறத குறித்தும் அவர் பலவித ஐடியாஸில் இருந்திருக்கிறாரு. அப்போ அவரை ஒருத்தர் ஏமாத்துறார். என்ன சொல்கிறாரு, நீ மரித்து விடு, நீ என்னோட நான் எனக்காக நீ வந்து உன்னுடைய ஜீவனை கொடுத்துரு, உன்னுடைய நரகத்தில் உன்னுடைய நாட்கள் வந்து கம்மியாக்கப்படும்னு ஒருத்தர் சொல்கிறார் இவருக்கு. சொன்னப்போ இதை அவர் நம்பி இருக்கிறார். ஸோ இது இவர் சொல்கிற மாதிரியே நம்ம வந்து நம்மளை நாமளே தற்கொலை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு வந்து என்ன கிடைச்சிரும், நரகத்தில் வந்து நம்மளுடைய நாட்கள் ரொம்ப கம்மியாயிடும், நம்ம கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லி நம்பி என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய ஒரு கத்தியை எடுத்து தன்னை அவர் கொலை செய்து கொண்டார். அப்படி செய்தப்போ என்ன நடக்குது, நரகத்தில் அவர் தன்னை காண்கிறார். நரக நர நரகத்தின் வேதனையில் அவர் தன்னை பார்க்கிறார், சாட்சி கொடுக்குறார். நரகத்தை பற்றி சொல்கிறார் அவர். அங்கே அவர் வந்து மிகுந்த வேதனையில் இருக்கும்போது சுற்றி பார்க்குறாராம், ஒரே கூட்டம். சொல்கிறாரு, நரகம் முழுவதும் அவ்வளோ பேர் நிறைஞ்ச ஒரு பெரும் கூட்டமாக அங்கே இருக்கிறத நான் பார்த்தேன். எல்லோரும் வேதனையில் இருக்கிறாங்க, யாரும் ஒருத்தரோட ஒருத்தர் பேச முடியறதில்ல, எல்லாரும் பார்க்க முடியுது. அங்கே வந்து இந்த டிமானிக் இதுகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த நிலைமையில் எனக்கு ஒன்று மட்டும்தான் தெரிஞ்சுது, ஐயோ இங்கே வந்துட்டோம், இனிமேல் இங்கேருந்து நம்ம போக முடியாது, நம்ம மாட்டிக்கிட்டோம், இனிமேல் நமக்கு எப்போதும் இங்கே தான் வேதனை அப்படிங்கிற ஒரு நிலைமையில் ரொம்ப வேதனையோடு நான் இருந்தேன் அப்படிங்கிறார். அந்த நேரத்தில் பூமியில் என்ன நடந்திருக்கு, he he was medically dead. Doctors were trying to revive him. அப்போது என்ன நடக்குது, சடனாக அவருக்கு வந்து தேவன் அனுகிரகம் பாராட்டி அவர் வந்து சடனாக கண்ணை திறக்கிறார். கண்ணை திறக்கும்போது என்ன நடந்திருக்குது, அவரை சுற்றி ஒரு ப்ரேயர் டீம். என்னென்னா புத்திஸ்ட் ரிலீஜனில் இருந்தாலும் அவங்க அம்மா வந்து என்ன, எவ்வளவு நாள் என் பையன் இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு ப்ரேயர் பண்ணியிருக்கிறான், புத்திஸ்ட் இதை பிரகாரம் அந்த மார்க்கத்தை வந்து தீவிரமாக ஃபாலோ பண்ணால் ஒரு உதவியும் நமக்கு அங்கேருந்து கிடைக்கலையே, அப்போ புத்தர் ஒரு கடவுளா, அவர் சொன்னது உண்மையா அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரவும் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த நேரத்தில் கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளை வரவழைத்திருக்கிறாங்க. வரவழைத்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சுற்றி உள்ள அவ்வளோ பேரும் ப்ரேயர் பண்ணும் பொழுது இந்த அற்புதம் நடந்தது. இவர் கண்ணை திறக்கிறாரு. டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க, உங்கள் கழுத்தில் உள்ள நரம்புகளெல்லாம் அறுக்கப்பட்டிருந்தது, நீங்கள் உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது, நீங்கள் எப்படி பிழைச்சிங்கன்னு தெரியாது. அப்போ இவர் சொல்கிறாரு, எனக்கு தெரியும், தேவன் எனக்கு இன்னொரு மறு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கு பிறகு இவர் அங்கே இருக்கிற அந்த கிறிஸ்தவ அந்த கிரேஸுங்கிற ஒரு சர்ச்சை சேர்ந்த சகோதர சகோதரிகள் அவருக்கு சுவிசேஷத்தை சொல்கிறாங்க. அந்த சுவிசேஷத்தை கேட்கிறாரு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விசுவசிக்கிற பொழுது நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும். அந்த பாவ மன்னிப்பை எதுவும் சம்பாதிக்க முடியாது, ஏர்ன் பண்ண முடியாதுங்கிறத சொன்ன பிறகுதான் இவருக்கு புரிந்திருக்குது. சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளுகிறாரு, மனம் திரும்புகிறாரு. இன்னைக்கு கர்த்தருக்குள்ள வல்லமையுள்ள ஒரு ஊழியக்காரராக அவர் பல தேசங்களுக்கும் போய் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறார். ஸோ அவருடைய சாட்சியை உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் அந்த யூடியூப் சேனலில் நான் கீழே கமெண்ட்ஸில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசம் யாருக்கு கிடைக்கிது? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் இந்த பாவ மன்னிப்பின் நிச்சயம் உண்டாகுது. அதை தான் இங்கே பவுல் எடுத்து காண்பிக்கிறார். ஸோ மரித்தோரின் உயிர்த்தெழுதல் என்கிற இன்னொரு காரியத்தை குறித்து பதினெட்டுலேருந்து சொல்கிறாரு. இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்று சொன்னால் நம்ம இன்னும் பாவத்தில் இருப்போம், கிறிஸ்துவுக்குள் நித்திரையடைந்தவர்களும் கெட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதவிக்கப்படத்தக்கவர்களாய் இருப்போம். கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் முதல் பலன் ஆனார். மனுஷ மனுஷனால் மரணம் உண்டானபடியினால் மனுஷனால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். முதல் பலனானவர் கிறிஸ்து. பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அதன் பின்பு முடிவு உண்டாகும். அப்பொழுது சகல அவர் சகல துரைத்தனத்தையும் சகல அதிகாரத்தையும் வல்லமையையும் பரிகரித்து தேவனும் பிதாவுமாய் இருக்கிறவருக்கு ராஜ்யத்தை ஒப்பு கொடுப்பார். எல்லா சத்துருக்களையும் தமது பாதத்திற்கு கீழாக்கி போடும் வரைக்கும் அவர் ஆளுகை செய்ய வேண்டியது. பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம். சகலத்தையும் அவருடைய பாதத்துக்கு கீழ்ப்படுத்தி இருக்கிறாரே ஆகிலும். சரி, இந்த இருபத்தி ஏழுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருபத்தாறு வரைக்கும் உள்ளதை நம்ம பார்ப்போம். அப்போ அவர் பவுல் சொல்கிறாரு, நம்ம இம்மைக்காக மட்டும்தான் இயேசு கிறிஸ்துவ விசுவசிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. சரி, இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் இயேசுவை விசுவசிக்கணும்ப்பா அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, அப்படிப்பட்ட நினைப்புனால நம்ம படக்கூடிய துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்கிறார். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை பரிதவிக்கப்படத்தக்கதாக இருக்குதுங்கிறார். அதான் நம்ம ஆரம்பத்தில் பேசினோம், ஒரு குறுகின பாதை என்பதாக. குறுகின பாதை என்பது குறுக்கடு வேஸில் நம்ம குறுகலான பாதை வழியாக நடக்கிறோம்னா என்ன அர்த்தம்? ஜீவனுக்கு செல்லும் வழி சிறியது, அதன் வழியாக வருந்தி நுழைய வேண்டும்னு. அப்போ என்ன அர்த்தம்? நீங்களும் நானும் இம்மையில் பெயர் பெற்றிருக்கிற மக்களைப் போல செல்வத்தையோ ஆடம்பரத்தையோ உலக சந்தோஷங்களையோ உலகத்துக்கு அடுத்த இச்சையையோ நாடி போகிறவர்கள் அல்ல. இவைகள் எல்லாவற்றையும் நம்ம வாழ்க்கையிலிருந்து வெறுத்து ஒதுக்குகிறோம். கிறிஸ்துவுக்கு பிரியமான வழிகளில் நடக்க முயற்சி படுகிறோம். அப்படி செய்யும் பொழுது உபத்திரவங்கள் உண்டு நமக்கு, அதே மாதிரி நெருக்கங்கள் உண்டு, இடுக்கண்கள் உண்டு, காவல்களும் உண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்ம இருக்கும்போது என்ன உண்டாகுது? இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஆறுதல் செய்கிறார். இப்போ இப்போது இனி வரப்போகிற மகிமைக்கு இப்போதுள்ள பாடுகள் ஒப்புமையானதல்லன்னு வாசிக்கிறோம். அப்போது இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறவர்களுக்கு இருதயத்தில் ஒரு மன மகிழ்ச்சி எப்போதும் இருந்து கொண்டிருக்கும். அது தேவனால் வரக்கூடிய ஒரு காரியம். அதனால தான் இயேசு கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்கள் இந்த பாடுகளை பெருசாக சொல்கிறதே இல்லை. அவங்க இயேசு கிறிஸ்துவின் மகிமையை குறித்து சந்தோஷமாக சொல்கிறாங்க. தங்களால் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரை பற்றியும் மன மகிழ்ச்சியோடு சொல்லுகிறாங்க. ஆனால் அவங்க பாடுகளை பற்றி ஒருபோதும் சொல்லுவதில்லை. இதுக்கு என்ன காரணம்? அவங்களுக்குள்ள தேவன் அருளக்கூடிய ஒரு மிகப்பெரிய மன மகிழ்ச்சி. இதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலக சந்தோஷத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம். அந்த அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்குது? ஓரளவுக்கு பணம் சம்பாதிச்ச பிறகும் அது போதாது என்கிற ஒரு நிலைமையில் மீண்டும் மீண்டும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேட்கை, ஒரு வெறி உண்டாகிறது. அப்படி சம்பாதிக்கிற ஒவ்வொருத்தருமே அந்த சம்பாத்தியத்தினால நிம்மதியாக இருப்பதில்லை. அந்த பணமே அவங்கள மிகவும் வேதனைக்குள்ளே தள்ளி அது அவர்களை ஆளுகை செய்ய தொடங்கி விடுகிறது. இது ஒரு பக்கம். அதே மாதிரி இச்சையை தேடி ஓடுகிறவர்களுக்கு என்ன அனுபவம் கிடைக்குது? அந்த இச்சையானது அவர்களுடைய மதியை மயங்க செய்யுது. செய்து என்ன செய்து விடுகிறது? இன்னும் அதிகமான இதுக்குள்ளே கொண்டு போகுது. அனுபவம் இன்னும் வேணும், இன்னும் கொஞ்சம் அதிகமாக என்ற நிலைமைக்குள்ளே கொண்டு போகும்போது மது பழக்கமோ போதை பழக்கமோ, அந்த நான் சொன்ன இந்த சாட்சியில் இருந்த சகோதரர் அவரும் பார்த்தீங்கன்னா போதை மருந்துக்கு அடிப்பட்டவராக இருந்திருக்கிறாரு. அவ்வளவு தூரம் அவர் அந்த மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட நிலைமைக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா கொடுமையான ஒரு நிலைமை. கடைசியில் அது அந்த போதை தெளிந்து வரும் பொழுது ஏன் நம்ம இதை செய்தோம்னு வேதனைப்படக்கூடியதான். அப்போது இன்பத்தை காணுவது போல அது ஒரு மாயையான தோற்றத்தை ஏற்படுத்தி ஆத்மாவை வேட்டையாடக்கூடியது தான் இந்த உலக சந்தோஷங்கள் எல்லாமே. ஸோ இதை வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். மெய்யான சந்தோஷம், ஜீ மெய்யான சமாதானம் என்பது என்ன? உலகம் தரக்கூடிய சமாதானம் அல்ல, நான் தரக்கூடியது என்று நமக்கு தேவன் காண்பித்து கொடுக்கிறார். ஆகையினால நம்ம இந்த இம்மையில் இப்படிப்பட்ட சந்தோஷங்களை இயேசு கிறிஸ்துவினால் வரக்கூடிய சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம். ஆனால் உபத்திரவங்கள் பிரச்சனைகளுக்குள்ளே போகும்போது என்ன புரிந்து கொள்கிறோம்? இம்மைக்காக மாத்திரம் நம்ம விசுவசிக்கலை, மறுமை என்று ஒன்று இருக்குது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவுக்குள்ள எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவாங்க.
இப்போ முதல் மனிதன் ஆதாம், அவன் பாவம் செய்து மரித்து போனான். ஆனால் இயேசு கிறிஸ்து அதற்கு பிறகு வந்த இரண்டாம் ஆதாம், அவருடைய வரிசையிலே எல்லோரும் என்ன செய்யப்படுகிறாங்க? உயிர்த்தெழுப்பிக்கப்படுகிறாங்க என்பதாக. அது வரைக்கும் ஆளுகை செய்ய போகிறவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் என்ன செய்ய போகிறார்? உலகத்தின் முடிவில் எல்லாவற்றையும் பரிகரிக்கிறார். பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு யாரு? மரணம். பரிகரித்த பின்பு பிதாவாகிய தேவனிடத்துல எல்லாவற்றையும் அவர் ஒப்பு கொடுக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஸோ இதை வந்து இந்த அதிகாரத்தில் அவர் சொல்கிறாரு. பரிகரிக்கப்படும் இதை சத்துருவை பற்றி சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் அவர் கீழ்ப்படுத்தினாரு, ஆனால் எல்லாமே கீழ்ப்படவில்லையே என்பது சொல்லிட்டு இருபத்தெட்டாம் வசனம் சொல்கிறாரு. சகலமும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கும் போது தேவனே சகலத்திலும் சகலமாய் இருப்பதற்கு குமாரன் தாமும் தமக்கு சகலத்தையும் கீழ்ப்படுத்தினவருக்கு கீழ்ப்பட்டிருப்பார். மேலும் மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் மரித்தோர்களுக்காக ஞானஸ்தானம் பெறுகிறவர்கள் என்ன செய்வார்கள்? மரித்தவர்களுக்காக ஏன் ஞானஸ்தானம் பெறுகிறார்கள்? நாங்களும் ஏன் எந்நேரமும் நாச மோசத்திற்கு ஏதுவாய் இருக்கிறோம்? நான் அனுதினமும் சாகிறேன். அதை நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினால் உங்களை குறித்து நான் பாராட்டுகிற மேன்மையை குறித்து சத்தியமாய் சொல்லுகிறேன். நான் எபேசுவிலே துஷ்ட மிருகங்களுடனே போராடினேன் என்று மனுஷர் வழக்கமாய் சொல்லுகிறேன். அப்படி போராடினதினாலே எனக்கு பிரயோஜனம் என்ன? மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லலாமே. மோசம் போகாதிருங்கள். ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கத்தை கெடுக்கும். நீங்கள் பாவம் செய்யாமல் நீதிக்கேற்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருங்கள். சிலர் தேவனை பற்றி அறிவில்லாதிருக்கிறார்களே, உங்களுக்கு வெட்கம் உண்டாக இதை சொல்லுகிறேன். ஆகிலும் மரித்தோர் எப்படி எழுந்திருப்பார்கள்? ஓகே, ஸோ இந்த அறிவுரையை பவுல் சொல்லும்போது சொல்கிறாரு, மரித்தோர் உயிர்த்தெழவில்லை என்று சொன்னால் இந்த ஞானஸ்தானத்தை பெறுகிறவங்க எதுக்காக அதை பெறுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த நாட்களில் இந்த மரித்தோருக்காக ஞானஸ்தானம் பெறக்கூடிய ஒரு வழக்கம் இருந்தது. அது பிபிலிக்கல் கிடையாது. ஸோ அவர் சொல்கிறாரு, அப்படி எதற்காக அவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குரியவர்களாக இருக்கிறோம் என்கிற நம்பிக்கை நிமித்தம் அதை செஞ்சாங்கன்னு சொல்கிறாரு. அவருமே சொல்கிறாரு, நானும் எபேசு சபையில் இருக்கும்போது துஷ்ட மிருகங்கள்னு சொல்கிறாரு. அது யார்? ஒரு மனுஷனை தான் சொல்கிறாரு. அங்கே இருந்தவங்க வேத வசனத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அதுக்கு எதிர்த்து நின்னாங்க.
மிருகம் மாதிரி அவங்க வந்து இந்த இதுக்கு இந்த பிரச்ச இதுக்கு மத்தியில் வந்து பிரச்சனைகளை கொண்டு வந்தாங்க. அவங்களை எல்லாம் அவர் எதிர்த்து நின்று போராடினார். அப்படி நான் எதுக்காக போராடணும்? மரித்தோர் உயிர்த்தெழவில்லை என்கிற ஒரு பொதுவான கோட்பாடை நான் அக்செப்ட் பண்ணியிருந்தேன்னா நம்ம என்ன பண்ணிடலாம்? இன்றைக்கி சாப்பிட்டோம், சந்தோஷமாக குடித்தோம், உயிர் போனால் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி வாழலாம் இல்லையா, சாகலாம் இல்லையான்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அதனால் சொல்கிறாரு, மோசம் போயிடாதீங்க, ஆகாத இந்த சம்பாஷணைகளை கேட்டு நீங்கள் மோசம் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி விழித்தவர்களாக இருங்க என்றும் சொல்கிறார். சரி, மீதமுள்ள வார்த்தைகளை நம்ம இன்னொரு நாள் நம்ம தியானிப்போம். கடைசியாக இந்த அதிகாரத்தில் அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை மாத்திரம் நம்ம பார்த்து முடிப்போம். சொல்கிறாரு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவராயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்போதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. அப்போ இந்த கடிதத்தை முடிக்கும்போது ஒரு அறிவுரையை சொல்லி, அதாவது இந்த அதிகாரத்தை முடிக்கும்போது நம்ம என்ன பார்க்குறோம், இதனுடைய இறுதியில் சொல்கிறாரு, நீங்கள் படக்கூடிய பிரயாசம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள விசுவாசத்துக்காக பிரயாசப்படுகிறீங்க. ஏன்? என்னுடைய விசுவாசம் என்பது என்ன? நான் கர்த்தருடைய வழிகளை நடந்து கொள்வேன் என்பது. அப்படி நடந்து கொள்கிறவர்களுக்கு பாடுகள் வரும். அந்த பாடுகளை எதிர்த்து நிற்கிறதும் ஒரு பிரயாசம். அது ஒன்று. ரெண்டாவது, மற்றவர்களையும் நம்ம விசுவாசத்துக்குள்ளே அழைத்து வருவது, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க மற்றவர்களை நம்ம கொண்டு வருவதும் ஒரு பிரயாசம்தான். ஏன்னா நிறைய நமக்கு சோர்வுகள் வரும். நம்ம இப்போ சொல்லிகிட்டு இருந்தேன், டெய்லி ஒரு ப்ரேயர் பண்ணுறதா இருந்தால் கூட ஃபேமிலி ப்ரேயர்னால் எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் வருது. ஸோ இந்த மாதிரியான பிரயாசங்கள் எல்லாம் நம்ம வந்து கிறிஸ்துவுக்குள்ளாக படுகிற பொழுது அது விருதா கிடையாது.